K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்டகாசமான காங்கேயத்தில் ஃபஸ்ட் குவாலிட்டியான ஏ ஒன் நம்பர் குவாலிட்டியாக இருக்கக்கூடிய ஒரு ஃபேன்சி ரக காங்கேயம் கேட்டில் ஒரு ஒரு மாடு கன்று ரெண்டுமே வந்திருக்குதுங்க. ஒரு செவலை காலக்கண் வந்திருக்குதுங்க. ஒரு உம்பளச்சேரி நாட்டுக்குட்டை மாடு ஒரு ஒம்பது மாதம் சினையில் வந்திருக்குதுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். என்ன விலை நிலவரம் சொல்கிறோம், என்ன விவரங்கள் சொல்கிறோம் அப்படிங்கிறத முழுமையாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. என்ன தேதியில் பதிவிட்டிருக்கிறோம் அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு கூப்பிடுங்க. நீங்கள் கூப்பிட்டு ஃபோன் பண்ணி கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா என்ன தேதி அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம ஃபார்ம் இருக்கிற அட்ரஸ் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் பேருந்து நிலையத்துலேருந்து வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் கோயம்புத்தூர் போகிற ரோட்டில் ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் வந்தீங்கன்னா, அதாவது இருபத்தஞ்சி கிலோமீட்டர் வந்தீங்க அப்படின்னா பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் போகிற ரோட்டில் வந்தீங்கன்னா கா பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் நிறைய இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தால் காங்கேயம், அதாவது காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாம். வீடியோ பதிவில் முதல் விற்பனை பதிவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு உம்பளச்சேரி நாட்டுக்குட்டை மாடுங்க. ஒம்பது மாதம் சினைங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் மீத்து கிடாரி தான். கன்று போடுறதுக்கு இன்னொரு ஒரு வாரத்துலேருந்து ஏ ஒரு ஏழு நாள் டு பத்து நாள் கண்டிப்பாக டைம் பிடிக்கும். கன்று போட்ட பிறகு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. யார் வேணாலும் கறந்துக்கிற மாதிரியும், பால் ஒரு ரெண்டு லிட்டர் பால் இருக்கிற மாதிரியும், நல்ல வாய்க்கடிசில் நல்ல உம்பளச்சேரி நாட்டுக்கோட்டையில் கலர் பேட்சில் வரக்கூடிய மாடு ரெண்டாம் மீத்து கிடாரிங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. ரெண்டு லிட்டர் பால் தாராளமாக எதிர்பார்க்கலாம். கன்று போட்ட பிறகு காம்பள நாளையும் தெளிவாக பால் வர்றதுக்கும் கறவைக்கு பாலுக்கு நிற்கிறதுக்கும் உண்டான உத்தரவாதம் நூறு சதவீதம் பண்ணி கொடுக்குறோமுங்க. அப்படி ஏதாவது இருந்தாலும் மாடுகள் வந்து நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம். அதில் எந்த பிரச்சனையும் வராது. டெய்லி மாடுகள் கன்றுகள் விற்பனை பதிவு போட்டு விற்பனை பதிவு கொடுத்துட்டு இருக்கிறோமுங்க. வீடியோ பதிவில் பார்க்குறது உம்பளச்சேரி நாட்டுக்கோட்டை மாடுங்க. ரெண்டாம் மீத்து கிடாரி, ஒம்பது மாதம் சினை நிறைவு ஆயிருச்சு. இன்னொரு ஏழு நாள் டு பத்து நாளில் வந்து கன்று போட்டுக்கும். கறவை கால் அணைக்காமல் ரெண்டு லிட்டர் பாலில் சாதாரணமாக கறக்கூடிய ஒரு நேரத்துக்கு கறக்கூடிய அளவுக்கு நல்ல வாய்க்கடிசு இருக்குதுங்க. மடிகாம சுத்தம் இருக்குது. மற்றபடி மாட்டில் குணவனங்கள் ரொம்ப தெளிவாக இருக்குதுங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல முறையை வளர்த்தி கொண்டு வந்து ஒரு விவசாயிகள் தான் நம்ம வாங்கணும். தெளிவாக நம்ம சொல்லி கொடுத்துருக்குறாங்க. தலையத்திலே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றையும் ஒன்றே முக்கால் லிட்டரில் அது ஒன்றரை ஒன்றரை நூறு சதவீதம் கறந்துட்டுருக்காங்க. நம்ம ஒரு அரை லிட்டர் கூட்டியும் குறைக்கிறத நம்மளுடைய பராமரிப்பில் முன்ன பின்ன வரலாங்க. மாடு நல்ல தோல் நைஸ் இருக்கும், மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்குங்க. கறவைக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் வேணும்னா இந்த மாட்டை தேர்வு செய்யுங்க. லோ பட்ஜெட்டில் விற்பனை விலை வந்து பார்த்துட்டிங்கன்னா முப்பத்தி ஒரு ரூபா சொல்லியிருக்கிறோமுங்க. விலை ஃபிக்ஸட் ரேட் அப்படிங்கிறது கிடையாது, முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம். கலரில் நல்ல கலருங்க. இந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி மாட்டில் எப்போவுமே நம்ம எந்த இடத்துல விற்பனை கொண்டு போனாலும் உடனே விற்கக்கூடிய அளவுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்ச கலருங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். விற்பனை விலை முப்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. அதே மாதிரி நம்ம போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு சரிபார்த்து கூப்பிடுங்க. வேறு எந்த உங்களுக்கு ஃபோட்டோக்கள் வேணும், வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். நேரில் வர்றவங்க நம்ம முன்கூட்டியே சொன்ன மாதிரி காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்துக்குங்க. வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து வரீங்கனாலும் பேருந்து மூலியமாக வரீங்கனாலும் நம்ம சொல்லக்கூடிய முகவரிக்கு நீங்கள் வந்துட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு பேருந்து நிலையத்துக்கு வந்துட்டிங்கன்னா அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு உண்டான வாகன வசதி கண்டிப்பாக நம்ம பண்ணி கொடுத்துட்றோம். வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து பேருந்து மூலியமாக வர நண்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் நம்பர் ரெண்டு நம்பர் கொடுத்துட்றோமுங்க. அதனால் தாராளமாக நீங்கள் நம்பி வரலாம்.
வண்டி வாகனத்தில் வந்தீங்கனாலும் லொக்கேஷன் அனுப்பிச்சி கொடுத்துட்றோம். தாராளமாக நீங்கள் லொக்கேஷனுக்கு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாடுகள் கன்றுகளை பார்த்து நீங்கள் புக் பண்ணிட்டு போனீங்கன்னா எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகை நூறு சதவீதம் பண்ணி கொடுக்குறோங்க. ஜாயிண்ட் வாடகை அடிப்படையில் உங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து இறக்கி கொடுத்துடலாமுங்க. ஜாயிண்ட் வாடகை அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முழு வாடகை என்ன வாடகை வருதோ அதிலிருந்து நீங்கள் பாதி வாடகையில் கொடுத்தால் போதுமான அடிப்படையில் பண்ணி கொடுக்குறோம். பொதுவாக குட்டை மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட்டாக இருக்குது, இந்த குழந்தை பால்களுக்கு வேணும், நாட்டு மாடுகள் பால் குடிக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அதிக அளவில் கேட்குறாங்க. அதே மாதிரி காங்கேய மாடுகள் வச்சுருக்கிறோம். ஒரு மாடு வத்திடுச்சு, இன்னொரு ஆறு ஏழு மாதத்துக்கு கறக்கணும், அந்த மாடு கன்று போட வரைக்கும் கறக்கணும் அப்படின்னாலும் நிறைய வந்து பார்த்திங்கன்னா மாற்று ஏற்பாடாக இந்த காங்கேய குட்டை மாடுகளை வாங்கிக்கிறாங்க. நல்ல முறையாக கறந்து நல்ல முறையாக இதே மாதிரி சினை நிலவரத்துலையோ இல்லை கன்றுக்குட்டி போட்டு அடுத்த இதில் கொடுத்தீங்கனாலும் நீங்கள் இந்த இந்த ஈத்து கண்ணை விற்றது போக கண்டிப்பாக உங்களுக்கு மாடு அடுத்தது மாடு சினையில் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு லாபம் தான் கிடைக்குமே, கண்டிப்பாக நஷ்டமாகாது. அந்த மாதிரி நிறைய வந்து பார்த்திங்கன்னா மாற்று ஏற்பாடு பண்ணிகிட்ருக்குறாங்க. வீடியோ பதிவில் ரெண்டாவது விற்பனை பதிவில் பார்க்குறதுங்க சுழி சுத்தமான கன்றுங்க, செவலை கன்று, காளை கன்றுங்க. வயது ஒரு பத்து மாதம் இருக்கும். சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. பதினொன்றரை டு ஒரு பன்னெண்டு அடி உயரத்தை அனுசரித்து இருக்குங்க. நல்ல நெட்டு நீளம், தாடகுடி இல்லை, கொம்புதலை, கண்ணாமொழி நல்ல வெளிச்சமான கண்ணாமொழியில், நல்ல நீண்ட கழுத்தோட, சிறுங்கடவுளிங்க, அடிவேறு தொங்கல் இல்லாமல், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், சுழி சுத்தமாக தெளிவான ஒரு செவலை கன்று, காங்கேயம் கன்று, காளை கன்றுங்க. நல்ல தோல் நைஸு, நல்ல பின்மாடு நோட்டம், தொப்புல இறக்கம் இல்லைங்க, குறைப்பழுது கழிப்பு சுழி இல்லை, நல்ல நெட்டு நீளத்தில் நைஸ் குவாலிட்டியில் தோல் நைஸான கன்று, செவலை கன்று, காளை கன்று தேடி இருந்தீங்கன்னா பார்த்து எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். குழாம்புனாலும் நல்ல தெளிவான கருப்பட்டி எச்சில் ஊற்றி எடுத்த மாதிரி தெளிவான குழாமையும் இருக்கும். நல்ல வால் மேல் வாலில் சுறுசுறுப்பு படபடப்பு இருக்கக்கூடிய கன்றுங்க. நெட்டு நீளத்தில் நல்லா பெருவிட்டாக வரக்கூடிய கன்று, செவலை கன்று, காங்கேயம் கன்று, காளை கன்றுங்க. வேறு கழிப்புகள் சுழிகள் குறைப்பழுதுகள் அப்படிங்கிறது கிடையாதுங்க. இருக்க வேண்டியது எல்லாமே ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குது. பின்மாடு ஏற்றம், வால் சொன்னோம், வால் உருட்டு வாலில் பேக் போர்ஷன் வந்து டாப்பான பேக் போர்ஷன் இல்லைங்க. கன்று நல்லா நெட்டு நீளத்தில் குதிரை குட்டியாட்டு இருக்குங்க. எந்த காலத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா வயிறே போடாது. அந்தளவுக்கு நல்ல ஒரு சிறுங்கடவு மாடுன்னு சொல்லலாம். நல்ல கைகள் ஊக்கத்துலேங்க, தாடை அருந்தாடையில் தெளிவாக இருக்குது. வேணுங்கிறவங்க பிடிச்சவங்க கன்று பிடிச்சிருதுன்னா மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு அட்வான்ஸ் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க. ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கன்றுகள் வரும்போது தனிப்பட்ட முறையில் அனுப்ப சொல்கிறீங்க. அதே மாதிரி போட்டதையும் வித்துருச்சுன்னு ஒரு சில நேரத்தில் சொல்கிறீங்க அப்படின்னு சங்கடப்படுறீங்க. அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல பொருள்கள் அப்படிங்கிறது நிறைய தேடிட்டு இருப்பாங்க. பார்த்ததையும் வந்து டக்குன்னு ரெகுலராக எடுக்கிறவங்களே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கஸ்டமர்கள் இருக்கிறாங்க. அதனால் உங்களுக்கு ரெகுலராக எடுக்கிறவங்க வந்து இப்போ டக்குன்னு புக் பண்ணிக்குவாங்க. இந்த கண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அழகு லட்சணமாகவும் வரும். காயடிச்சு காது வாட்டி விட்டு வண்டி பழக்கம் தயார்படுத்துறதுக்கு கன்று நல்லா நெட்டு நீளத்தில் குவாலிட்டியில் நல்ல கண்ணாக வருங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தொம்போது ஐநூறு சொல்லியிருக்கிறோம். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். வேறு சந்தேகங்கள் வேணாலும் எதாவது இருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. இதுக்கு அடுத்து வரக்கூடியதையும் பாருங்கள். இந்த கன்றுகளை கொண்டு போய் இந்த மாதிரி கன்றுகளை நீங்கள் நல்லா வளர்த்துனீங்கன்னா நாளைக்கு ஒரு தேர் சமயத்தில் கண்ணபுரம் தேர், இந்த மாதிரி அந்தியூர் தேர் சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல டெம்பரான ஃபோர்ஸில் நல்ல ஒன்று ஜோடியும் ஒன்று செட் பண்ணி வளர்த்துறோம்னா நல்ல விலைக்கு விற்கக்கூடிய அளவுக்கு கன்று தரமாக கொண்டு வந்து கொடுக்குறோமுங்க. நிறைய வந்து அதிக அளவில் விற்பனை ஆகுதுன்னா குவாலிட்டி சிறந்த குவாலிட்டியாக கொடுக்குறதுனால வந்து வெளியூர் வெளி மாவட்டத்துலேயும் எடுக்கிறாங்க. கொங்கு நாட்டு பகுதியிலையும் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் நம்மகிட்ட கன்றுகள் நிறைய எடுத்துகிட்டு போய் வாங்கி ரேஸ் ஓட்டி பார்க்குறவங்களும் இருக்கிறாங்க. நல்ல முறையாக வளர்த்தி ரேஸ் ஓட்டுறவங்களுக்கு விற்பனை செய்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஜோடி ஓட்டுகளுக்கு நிறைய எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி நல்ல கன்றுகள் தெளிவான கன்றுகள் அப்படிங்கிறது அதிக அளவில் டிமாண்ட் இருந்துகிட்டே தான் இருக்குது. கண்ணுக்கு விற்பனை விலை இருபத்தி ஒம்பது ஐநூறுங்க. விருப்பம் இருந்ததுன்னா பிடிச்சதுன்னா பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறதுங்க ரொம்ப நாளுக்கு அப்புறம் நல்ல ஒரு அழகு லட்சணத்தில் நம்பர் ஒன் குவாலிட்டியில் சோ குவாலிட்டியான மாடு, சோ குவாலிட்டியான கிடாரி கன்றுங்க. தாயும் கன்றும் ஒரே இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இருந்தது. கண்ணுக்கு வந்து என்ன வயது, என்ன விவரங்கள், மாடு இப்போ எவ்வளோ பால் கறக்குது, எந்த அளவுக்கு பால் கறக்கும் இளங்கறவையில் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக நம்ம சொல்கிறோமுங்க. இப்போது வந்து பார்த்திங்கன்னா மாடு கறவை இருக்குது, சொன்னால் நம்ப மாட்டேங்க. கறவை வீடியோ நம்ம இணைச்சிருக்கிறோம். மாடு கறவை கால் அணைக்காமல் யார் வேணாலும் கறக்கிற மாதிரி ரொம்ப ஒழுங்கான மாடுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா தலையீத்து முடிஞ்சு ரெண்டாம் நீத்துங்க. பல் வந்து எட்டாம் பல் முடிஞ்சு, அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஆறு பல் முடிஞ்சு எட்டாம் பல்லுக்கு ஒரு பல் உளுந்துருக்குதுங்க. ஒரு பல் உளுந்து முளைச்சிட்ருக்கு. ரெண்டாம் ஈத்து கிடாரி கன்று வந்து பார்த்திங்கன்னா சோ குவாலிட்டியான கிடாரி கன்று. மாடு வந்து பார்த்திங்கன்னா number one A one so குவாலிட்டியான மாடுங்க. ரெண்டாம் நீத்து மாடு. கறவை வந்து தற்போது இன்றைக்கி வந்து நேரம் ரெண்டு லிட்டர் பால் கறக்குதுங்க. கண்ணுக்கு வயது பத்து மாதம் ஆச்சு. பெரும்பாலும் இந்த காங்கை மாடுகளில் நல்ல அழகு லட்சணம் இருக்கிற மாடு பெரும்பாலும் கறக்காது, இல்லை கறவை கம்மியாக இருக்குங்க. இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு அழகு லட்சணம், சோ குவாலிட்டி, நல்ல லட்சுமியிடமான முகம் முகம் மாடு ஒரு மாடு வச்சுருந்தாலும் தெளிவான மாடாக வச்சுருக்க விரும்புகிறவங்க, நல்ல மாடு சிறந்த மாடாக தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாட்டை செலக்ட் பண்ணிக்கலாம். கண்ணுக்கு வயது பதினோரு மாதம்ங்க. கறவை நேரம் இப்போவும் ரெண்டு லிட்டர் பால் இருக்குது. கண்ணுக்கு பதினோரு மாதம் ஆச்சு. காலை சேர்த்தி வந்து பார்த்திங்கன்னா மாட்டுக்கு நாற்பத்தி ரெண்டு நாள் ஆகுதுங்க. நல்ல மாடு, நல்ல குவாலிட்டியாக, நல்ல பால் வர்க்கமான மாடு, ரொம்ப நாள் நீடிச்சு கறக்கூடிய மாடு தேடிட்டு இருக்கிறீங்கன்னா இந்த மாடை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாமுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா மாட்டில் இன்றைக்கி முக்கால்வாசி இருக்குது. கன்று நல்லா தெளிவான சோ குவாலிட்டியான கண்ணாக வருங்க. நல்ல ரெட்டை நாடி உடம்பு, ரெட்டை ரெட்டை பூட்டு மாடு, ரெட்டை திமிழ் அமைப்பு, எல்லா லட்சணமும் சிறந்த ஒரு மயிலை மாடுங்க. ரெண்டாம் ஈத்து மாடு. பல் வந்து பார்த்திங்கன்னா கடைப்பல் முளைப்புக்கு ஒரு பல் உளுந்து இப்போ தான் முளைக்குதுங்க. ஒரு பல் உளுந்துருக்குதுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும் மாடு கன்று ரெண்டுக்குமே. மற்றபடி கழிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. நல்ல திறமை வளர்த்த தெரிஞ்சவங்க இந்த மாதிரி மாடுகள் தேடிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாடை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாமுங்க.
மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா மாடு காளைக்கு இணை சேர்க்கப்பட்டு நாற்பத்தி ரெண்டு நாள் ஆகுது. இப்போது வேணாலும் நீங்கள் கொண்டு போய் கறக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் கறந்துக்கலாமுங்க. எப்போ பால் வருதோ அது வரைக்கும் தாராளமாக நீங்கள் கறக்கலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா காங்கேயம் மாட்டில் அழகு நிறைய இருக்கும், பால் வந்து கம்மியாக இருக்குங்க. இல்லை பால் அதிகமாக இருக்கும், அழகு நிறைய இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அது உங்களுக்கு ஒரு ஆறு மாதம் அஞ்சு மாதத்துலேயே வந்து கறவை பற்றிடும். ஆனால் இந்த மாட்டை பொறுத்தளவுக்கும் பதினோரு மாதங்கள் ஆகியும் இன்னும் கறக்குதுங்க. இளங்கறவையில் ஒரு நேரத்துக்கு ஒரு நாளைக்கு வந்து ஆறு லிட்டர் கறவை கறந்த மாடு இன்றைக்கி நேரம் பதினோரு மாதம் ஆகியும் நேரம் ரெண்டு லிட்டர் பால் இருக்குது. நீ எப்போ வத்தம்னு சொல்ல முடியாதுங்க. இன்றைக்கி நம்ம ஸ்டேட்டஸ் கறந்து பார்த்த அளவுக்கு இருக்குது. வத்த வரைக்கும் நீங்கள் கறந்துக்கலாம். இல்லை கண்ணுக்குட்டியே குட்டிங்கனாலும் கண்ணு குடிச்சிட்டு போனாலும் கன்று இன்னுமே நல்ல முரட்டுத்தனமான மாடாகிக்கும். வேறு இந்த மாட்டை பற்றி எந்த சந்தேகம் எதுவாக இருந்தாலும் தாராளமாக மேலே கொடுத்துருக்க நம்பரு நம்மளுக்கு நம்ம தான் பேசுவோங்க. நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். நூறு சதவீதம் நம்பர் ஒன் ஏ குவாலிட்டியான மாடுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாட்டை வந்து மிஸ் பண்ண வேண்டாம். நல்ல வளர்த்து தெரிஞ்சவங்க எடுங்க. நல்ல பெருவட்டம் வந்து சேரும். இன்னும் மாடு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் மூணு வருஷத்துக்கு நல்லா பல்லு சேர்ந்து ஊறி வரும்போது மாடு இன்னுமே அழகு லட்சணத்தில் சிறந்த மாடாக வந்து சேருமுங்க. மாட்டு ரெண்டு ரெண்டும் சேர்த்து கொடுக்குற விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி ஒம்பதாயிரம், ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் சொல்கிறோம். முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாம். விலை எதையும் யோசனை பண்ண வேண்டாமுங்க. சிறிய விலையில் கேட்குறவங்களுக்கு நம்ம சின்ன விலையிலையும் கொடுக்குறோம். இந்த மாதிரி குவாலிட்டியாக கேட்குறவங்களுக்கு குவால் நல்ல விலையிலையும் கொடுக்குறோம். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு வேணும்னா எடுத்துக்கோங்க. கறவையும் வந்து பார்த்திங்கன்னா காலணைக்காமல் கறக்கிறதுக்கு உண்டான கேரண்டி இந்த வீடியோவில் பார்த்துக்குங்க. நீங்கள் கறந்தே பார்க்குறதுனால தாராளமாக கறந்து பார்த்துக்கலாம். ஏன்னா வந்து வத்தக்கறவையில் பெருங்கண்ணோடு விற்கிறாங்க, அடுத்த இதில் கறவைக்கு நிற்குமா நிற்காதான்னு ஒரு சிலருக்கு சந்தேகம் இருக்குங்க. மாடு கொண்டு வந்து இறக்குனதையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிரைவர் சரவணன் தான் கறந்த அப்படி கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றே கால் லிட்டர் பால் அவ்வளோதான் கறக்க முடியும். அதனால் கறந்துட்டு அப்படிங்க கொண்டு போய் நீங்கள் கன்றுக்குட்டி விட்டாலும் சரி, இல்லை கறக்கிற வரைக்கும் மாடு கறந்துட்டு இருந்தாலும் சரி, நல்ல முறையாக வளர்த்து தெரிஞ்சவங்க வாங்குங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மாடு குவாலிட்டியில் சிறந்த மாடு. என்றைக்கு விற்றாலும் இளங்கன்னில் மாடு ஒன்றே கால் லட்ச ரூபாய்க்கு விற்கும். எப்போ விற்றீங்கனாலும் மாடு ஒரு ஒன்று ஒன்று இருபதுக்கு விற்கும். அந்தளவுக்கு குவாலிட்டி இருக்கும். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. விலை எச்சு மூச்சு அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ண வேண்டாம். அந்தந்த பொருளுக்கு உண்டான விலை இருக்குங்க, விலைக்கு உண்டான பொருள் இருக்கும். மீண்டும் நாளை நல்ல பதிலை சந்திக்கிறோம் அப்படின்னு தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறேன்.